Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi kabaddi தான், பிகே டுவெல் தான், ஃபைனல் தான். எஸ், வெள்ளிக்கிழமை எட்டு மணிக்கு புனேரி பல்தன் வர்சஸ் டபங் டெல்லி ஃபைனல். ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு வாட்டி கப்பு ஜெயிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டாவது கப்பு யார் எடுக்க போகிறாங்க? சரி, ஜெயிக்கிறதுக்கு எப்படி என்ன பண்ணோம்? ரெண்டு பேரும் ஈக்குவல் டீம் தான். அண்ட் டை பிரேக்கரில் தான் போய் ரிசல்ட்டே வந்தது மூணு மேட்சும். அண்ட் ஏற்கனவே ஒரு ரிவ்யூ வீடியோ வேறு போட்டேன், அது நிறைய பேர் பார்த்து கமெண்ட் போட்டீங்க. என்ன பண்ணணும் இப்போ மெயினாக அதில் சொல்ல போகிறது இதுலேயும் சொல்லிடுறேன். சி, ஃபிட்னஸ் நல்லா இருக்கணும், மிஸ்டேக்ஸ் கம்மியாக பண்ணணும், காமன் சென்ஸை யூஸ் பண்ணணும், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணணும். நோ சிம்பத்தி, ஐயோ பாவம் அதெல்லாம் நினைக்கவே கூடாது. No lobby out, no advance tackle. Coach Ajay தாக்கூரே qualifier ஒன்று தோத்ததுக்கப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னார், ஆஷு மாலிக் காலை முட்டியை பிடிச்சிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் நின்ட்டார், கபடி கபடி கூட சொல்லலை. ஸோ அதை தான் நான் ரெஃப்ரிட்ட அப்பீல் பண்ணேன், கபடி கபடி சொல்லாமல் எப்படி இருக்க முடியும், எனக்கு ரூல் தெரியல, ரூலை கிளாரிஃபை பண்ணுங்கன்னு சொன்னார். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அந்த மேட்ச்லேயே அவர் ஃபிட் இல்லை, போன மேட்ச்லேயே அது நோட் வேறு பண்ணிட்டார் அஜய் தாக்கூர், நீல கை வச்சுட்டு ஒரு செகண்ட் நின்னார் அப்படிங்கிறது. ஸோ அது it self sign our hundred percent fit இல்லைன்னு. சில ரசிகர்கள் சொன்னீங்க ஆஷு மாலிக் நல்ல ஃபைட்டர் சார், கண்டிப்பாக சூப்பர் டர்ன் எடுப்பார், நல்ல பிளேயர் தான், எபிலிட்டியை பற்றி எனக்கு ஒரு சந்தேகமும் இல்லை. பட் ஃபிட்டாக இருக்காரா, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டாக? பாடி கான்டாக்ட் உள்ள ஸ்போர்ட்ஸ் வேறு இது, எகிரணும் உழுகணும் போகணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். இருபத்தஞ்சி நாள் மேட்ச் நாலில் ஒரு மேட்ச் தான் இது வரைக்கும் விளையாடிருக்காரு. கிட்டத்தட்ட சாகர் மாதிரி தான் ஆகிடும். அப்புறம் சாகர் தோறாரு தோறாரு அப்படின்ட்டு லாஸ்ட்டில் வந்து விளையாண்டு சரியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியல, ஏன்னா இன்ஜுரினால. ஸோ ஜோகிந்தர் நர்வாலும் ஆஷு மாலிக் தான் இந்த டெசிஷன் எடுக்கணும், முக்கியமான மேட்ச்சு. அண்ட் முதல்ல சொன்ன மாதிரி நீ சரியில்லை, பாடி கான்டாக்டு அந்த அளவுக்கு ஒரு ஃபிட்டாக இருக்காரா? அண்ட் சென்டிமெண்ட்டுக்கு இங்கே இடமே இல்லை. அவர் அன்றைக்கி இவ்வளோ பாயிண்ட் எடுத்தார், இவ்வளோ பாயிண்ட் எடுத்தார், இன்றைக்கி is not fit. Horses for கோர்சஸ்மாங்க, எந்த எந்த பிளேயரும் எப்போ விளையாட வைக்கணும்னு தெரியணும். ஆஷு மாலிக் ஃபிட்னஸ் அன்றைக்கி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னார், மூணு நாலு நாள் இருக்கு நான் ரெக்கவர் பண்ணிவிடுவேன்னு. ஆனால் அந்த மேட்ச்லேயே முப்பத்தோராவது நிமிஷம் வெளில போயிட்டார் சப்ஸ்டியூட்டாக, அக்ஷித் உள்ளே வந்தார். ஸோ அங்கேயே அவர் was not fully fit. Puneri Paltan அவங்களுக்கு வந்து நல்லா தெரியும், பன்னெண்டாவது மேட்சுக்கு அப்புறமே தெரிஞ்சிருச்சு அவங்க குவாலிஃபை ஆகிட்டாங்கன்னு. ஸோ அதுக்கப்புறம் வரப்போ வந்த மேட்செல்லாம் கொஞ்சம் அமைதியாக தான் விளையாண்டாங்களே தவிர அவங்களுக்கு கீ பிளேயர் யாருமே இன்ஜூரி ஆகக்கூடாதுன்ற எண்ணத்தில் விளையாண்டதுனால தான் சில மேட்செல்லாம் தோக்குற மாதிரி இருந்தது. ஈவன் குவார்ட்டர் ஃபைனல் ஒன்னில் கூட கொஞ்சம் கம்மியான பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாதிரி தான் தெரிஞ்சுது, யாரும் அடிபட்டுறக்கூடாதுன்னு. ஏன்னா எப்படி இருந்தாலும் தோத்தாலும் இன்னொரு சான்ஸ் இருக்குன்னு. அஸ்லம் ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தார் இவ்வளோக்கு குவாலிஃபயர் ஒன்ல. Thirty four thirty four tie ஆச்சு, டை பிரேக்கர்லேயும் தோத்துட்டாங்க, அதை நம்ம பார்த்தோம். ஆனால் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக நேற்று விளையாடும் போது important match, do or die match, Harrow தோ கர் ஜீத்தோ தோ ஆகே. அதான் தோத்தா வீட்டுக்கு போகணும், ஜெயிச்சா இன்னும் டோர்னமெண்ட் விளையாடலாம். ஒம்பது பாயிண்ட்ஸ் பிஹைண்ட்லேருந்து வந்து தெலுங்கு டைட்டன்ஸை ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஃபைவ் அவுட் பண்ணுறாங்க. இவ்வளோக்கும் அதுலேயும் அஸ்லம் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். இன்ஜுரினால ஒரு பேக் சீட் எடுத்துட்டாரு. ஆதித்ய ஷிண்டேலாம் பங்கஜ் மொஹித்தே தான் பாயிண்ட் எடுக்க போனாங்க.
அண்ட் நாலு வாட்டி ஆல் அவுட் பண்ணிட்டாங்க because of do or die match. நேற்று மேட்ச்சு இந்த தெலுங்கு டைட்டன்ஸ் வர்சஸ் புனேரி தோற்று வீட்டுக்கு போகணும், ஆல் அவுட் ஃபுல்லாக போட்டாங்க. ஸோ என்னோடய ஸ்டார்டிங் செவன் இப்போ நான் சொல்ல போகிறேன். சில பேருக்கு பிடிக்காது, பட் அதான் ஃபேக்ட்டு. You know, இது என்னோடய சாய்ஸை சொல்கிறேன், உங்களோட சாய்ஸ் ஏதோ சொல்லுங்கள், மேட்ச் பண்ணி பார்ப்போம் மேட்சுக்கு அப்புறம். காரணத்தோட சொன்னேன் நான் இப்போ ஆஷு மாலிக்கோட ஃபிட்னஸை பற்றி. ரொம்ப ரொம்ப ஃபிட்டாக இருந்தால் தான் முடியும். எனிவே பார்ப்போம், கோச்சும் ஜோகிந்திரன் என்ன கோச் ஜோகிந்திரன் என்ன டிசைட் பண்ணுறாருன்னு. அவரு நம்ம ஆஷு மாலிக் டீம் நம்மளால முடியும்னு அவரே வெளில உட்காந்துருவார். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஸோ புனேரி பல்தானை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஆதித்யா ஷிண்டே, பங்கஜ் மோஹித்தே ரெண்டு பேரும் ரைடர், அஸ்லாம் இனாம்தார் கேப்டன், அவருக்கு ஆல்ரவுண்டரு. அப்புறம் குர்தீப் ஒருத்தர் இருக்கார், ஒரு ஆல்ரவுண்டர். அப்புறம் கௌ கௌரவ் கத்ரி, நம்ம நடராஜன், அவினேஷ் நடராஜன், அப்புறம் முகமது அமன். ஏழு. பட் ரொட்டேஷன்லேயும் நிறைய பிளேயர் இருக்காங்க சப்பில். ஸ்டூவர்ட் சிங் அவர் ஒரு ரைடர், சச்சின் தன்வர் நம்மால் எங்கேருந்து போனார், ஆமாம் அவர் ஒரு ரைடர், விஷால் பரத்வாஜ் ஒரு டிஃபெண்டர், மோஹித் கோயத் அவரும் ஒரு நல்ல ரைடரு. அப்புறம் இன்னும் ஒன்று ரெண்டு டிஃபென்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க டு ரொட்டேட். டபங் டெல்லிக்கு வரும். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்ததில் ஆஷு மலிக் இன்ஜினியர் ஆனதுக்கப்புறம் அஜிங்க்யா பவார் தான் மெயின் ரைடர் விளையாடுறாரு. உங்களுக்கு தெரியும், அவர் cannot be main raider, our support தான் பண்ண முடியும். பட் என் செவனில் இப்படி தான் இருக்க போகுது. அஜிங்க்யா பவார் ரைடர், நீரஞ்ச் நர்வால் ஒரு ரைடர், அப்புறம் அக்ஷித் ரைடர். போன சீசன் போன மேட்ச்சில் சப்ஸ்டியூட்டில் உட்கார வச்சாங்க, முதல்ல கொண்டு வந்திருக்கேன். ஃபசல் டிஃபென்ஸும், Surjit Singh defence, Saurav Nandal defence and Sandeep defence. இதான் என் பிளேயிங் செவன்னாப்பா. ஆஷு மலிக் காணும் நீங்கள் காரணத்தை நான் மேலேயே சொன்னேன். விளையாட வச்சு அது பேக் ஃபயர் தான் ஆகும், கண்டிப்பாக கஷ்டம்தான். அதுவும் அஜய் டாக்கூர் நோட் பண்ணுறாரு எந்த இடத்துல அவர் அடி வலிக்குதுன்னு, அந்த இடத்துல பிடிக்க சொல்லுவாங்க. ஆமாம், ஒரு காலத்தில் ஃபுட்பால்லெல்லாம் மரடோனாவை அவுட் பண்ணணுன்னா ஒரு பிளேயர் ரெட் கார்டு வேணாலும் பண்ண பிடிச்சி வெளில தள்ளி விட்டுருவாங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது. எனிவே, ஸோ அதனால தான் நான் ஆஷு மாலிக் எடுக்கல. அண்ட் சப்ஸ்டியூட்டில் வச்சுருக்கேன். அப்படி ரொம்ப நல்லா ஃபிட்டாக இருக்கார், if you can பிளேனா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேணால் உள்ளே வந்து விளையாடலாம். ஆஷு ஆஷு மாலிக் வந்து அவர் ஒரு ஆல்ரவுண்டரு. அப்புறம் அர்க்கம் ஷேக் இருக்கார் ஆல்ரவுண்டர். இவங்கெல்லாம் சப்ஸ்டிடியூட். மோஹித்னு ஒரு ரைடரும், நவீன் ஒரு ஆல்ரவுண்டரும், அப்புறம் ரோமன் சிங் அவர் ஒரு டிஃபெண்டர். போன மேட்ச்சில் ஏதோ நாலு பாயிண்ட் வரை எடுத்தார். எனிவே, இதான் நான் அப்டேட் பண்ணேன். என்னோடய ஸ்டார்டிங் செவன் இப்படி தான் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs but it matters. எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம், அப்படியே எல்லாத்தையும் படிக்கிறோம்னு அர்த்தம். ரைட், அஜய் தாக்கூர் வர்சஸ் ஜோகிந்தர் நர்வால், ரெண்டு கிளாஷ் ஆஃப் the Titans. ரெண்டு பேரும் வெரி குட் கோச். பாப்பா என்ன decision. Millimetre game, game of millimetre தான் அது. அந்த இடத்துல என்ன முடிவு பண்ணுறாங்க என்னன்னு. போன மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட் ரைடு ஒன்று ஒன்று எடுத்தார் கடைசியில். அண்ட் ஆதித்ய ஷிண்டே நினைக்கிறேன். கையை யாரும் பிடிக்கல, அவர் மேலே போய் விழுறாங்க. கையை யாரோ ஒருத்தர் பிடிச்சிருந்தா கூட அவுட் ஆயிருப்பார். எனிவே, பாஸ்ட் is past. வரப்போகிற மேட்சை பார்ப்போம். இந்தியாவை வந்து ஆஸ்திரேலியா விளையாடிட்டு இருக்காங்க. ஜெமிமா ரோட்ரிக்ஸ் ஹண்ட்ரட் அடிச்சிட்டாங்க. அவங்க டீம்லேயும் யாரோ ஒருத்தர் ஹண்ட்ரட் அடிச்சாங்க. அது ஒரு ரிவ்யூ எடுத்து நாளைக்கு எடுத்துகிட்டு வரேன். ஒரே பார்த்து திரும்ப நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.